வணக்கம் நண்பர்களே. உங்களுக்குள் பயம், பதட்டம் போன்றவை இருந்தால் இந்த காணொளியை பொறுமையாக, முழுமையாக கேட்க முயன்று பாருங்கள். இதை உங்களால் முடிந்தவரை தூங்கும்போது, தூங்குவதற்கு முன்னாடி எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் கேட்க பாருங்க. இதை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் நீங்கள் அமைதியாக இருக்க முடியுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அந்த அளவுக்கு இதனுடைய தாக்கம் இருக்கும். ஏன்னா இதில் பெரும்பாலும் மௌனம் தான் இருக்க போகுது. நான் பேசுவேன், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசுவேன். உங்களுக்கு சிலருக்கு இது சலிப்பை, ஒரு எரிச்சலை, கோபத்தை, கடுப்பை தரலாம். அது போன்ற ஏதாவது எதிர்மறை உணர்ச்சிகள் வந்துச்சுன்னா நிறுத்திடுங்க. தவறு ஒன்றும் கிடையாது. அதாவது இந்த வார்த்தைகள் ஒரு கூழாங்கல்ல ஒரு குளத்துக்குள்ள எறிவது போலன்னு வச்சுக்கோங்க. அது எரிஞ்சா என்ன வெளிப்படுதுங்கிறது அந்த குளத்துக்குள்ளே இருக்கிறது தான் வரும். அந்த கூழாங்கல் எதையும் தன்னோட கொண்டு வரலை. அதை நாம் எப்படி வீசுகிறோங்கிறத பொறுத்து அது வெவ்வேறு விதங்களில் சப்தம் எழுப்பும், என்ன வேணாலும் நிகழும். இங்கே சொல்ல வருவது என்னன்னா, என்ன வெளிப்படுதுங்கிறது ஒருவருக்குள்ள என்ன இருக்கோ அதுதான். இப்போ பயமும் பதற்றமும் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்குள்ள இருக்குது. அதை ஏதோ ஒன்று சுட்டி காட்டுது. அப்போது அந்த சுட்டி காட்டுற ஒன்றுக்கு நாம் நன்றி சொல்லணும். அது சுட்டி காட்டலைன்னா நமக்குள்ள பயம் இருக்கிறது தெரியாது. பயத்தை கடலில் எழும் அலைகளைப் போலன்னு சொல்லலாம். அலைகள் நிறைய இருந்ததுன்னா கடல் கொந்தளிக்குதுன்னு பொருள். கடல் அமைதியாக இல்லை. மனம் கொந்தளிச்சுக்கிட்டே இருந்தால் பயமும் பதற்றமும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அமைதிப்படுத்தணும். அதற்குத்தான் இதை படுக்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி கேளுங்கன்னு சொல்கிறது. இப்போ இடையில கொஞ்சம் மௌனம் வருது இல்லையா? அப்போ என்ன நிகழுது?
உங்க உடல் அந்த மௌனத்தை உணரும். இது ஒரு நுட்பமான விஷயம். இதை நீங்க கேட்கும்போது மனம் அமைதி அடையும், உடல் அமைதி அடையும், உங்க ஆழ்மனம் அமைதி அடையும். அது உங்களால் நேரடியாக உணர முடியாது. நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களை அறியாமல் ஒரு கட்டத்தில் தூக்கம் வந்துடலாம், ஒரு சலிப்பு வரலாம், ஏதோ ஒன்று. நீங்கள் எவ்வளோ நேரம் கேட்குறீங்கிறத பொறுத்து, அதாவது கேட்குறத வந்து முயற்சியை கொண்டு ஒரு மலையேற்றம் போல செய்யக்கூடாது. அது வந்து ஒரு மலையிலிருந்து இறங்குவதை போல, இல்லை ஒரு ஆற்றோட போக்கில் அப்படியே மிதப்பது போல, அப்படியே இந்த வார்த்தைகள் அப்படியே மிதங்க. அது எங்கே கொண்டு போய் சேர்க்குதுன்னெலாம் பயப்பட வேண்டாம். எங்கேயும் கொண்டு போய் சேர்க்க போகிறது கிடையாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே தான் இருக்க போகிறீங்க, அப்படியே தான் இருக்க போகிறீங்க. நல்லா ஆழமாக தூங்க போகிறீங்க. அதாவது தூங்கும்போது நம்முடைய மேல் மனம் நம்முடைய ஆழ்மனதின் ஆழத்துக்குள் செல்லும், அதனோட உரையாடும். அது ஒரு வீடடைதல், தற்காலிகமான வீடடைதல், தற்காலிகமான ஒரு ஞானத்தை போன்றது. அது நம்முடைய சொந்த வீடுங்கிறது நம்முடைய ஆழ்மனதின் ஆழத்தில் இருக்கு. நம்முடைய தினசரி வாழ்க்கையை நம்ம வாழ்வதற்காக நாம் வெளியில வந்து இந்த உலகை எதிர்கொள்கிறோம். அதுதான் ரொம்ப சலிப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தேவையே கிடையாது. இதை நீங்கள் கேட்கும்போது வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த வார்த்தைகளை மாத்திரம் கவனிங்க. இந்த வார்த்தைகளை கூட கவனிக்க வேண்டாம். இந்த இடையில் வரும் இடைவெளிகளை கவனியுங்க. கவனிங்க. அது என்ன எப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். குழப்பம் இருக்கலாம். கவனிக்கிறதுனா என்ன, நிறைய அது எப்பவுமே அப்படிதான். நம்ம மனதை நம்ம கவனிச்சிருக்கவே மாட்டோம் இவ்வளோ நாளாக. அதனால தான் பயமும் பதற்றமும் இருக்குது. கவனிக்கும்போது அது அதிகமாகும். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம கவனிக்கலை, நம்ம இப்போ தான் கொஞ்சம் கவனிக்க தொடங்குறோம். அதனால் அது அதிகமாவது போல இருக்குது. அது உண்மையில் அதிகமாகலை, அதிகம் ஆகாது, அது குறையும். கவனிக்க கவனிக்க ஒரு நுட்பமான புரிதல் நிகழும். அது நம்மை மீறி நிகழ்வது. நாம் வாழ்க்கையை வாழ வாழ நம்ம உடல் தனக்கு தேவையான ஆக்சிஜனை சுவாசித்து அதன் மூலம் உடலை இயங்க வச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ அதை போல தான் நம்முடைய ஆழ்மனம் நம்மை அறியாமல் தனக்கு வேண்டியதை கிரகித்து கொண்டு நம்மை முழுமையடைய முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த வார்த்தைகள்லேருந்து ஆழ்மனம் தனக்கு வேண்டியதை கிரகித்து கொள்ளும். அதை கிரகித்து கொள்வதற்கு ஒரு அமைதியான நிலை வேண்டும். அதற்கு தான் நம்ம தியானம் செய்கிறோம். ஆனால் அது எளிது கிடையாது எல்லாருக்குமே. இதுவும் ஒரு தியானம்தான். இது நீங்கள் எப்படி செய்கிறீங்கிறத பொறுத்து. வெறுமனை கேட்டுக்கிட்டே இருங்க போதும். வாழ்க்கைக்கு தேவையான மிகவும் அத்தியாவசியமான எல்லாமே தானாக இயல்பாக நடந்துக்கிட்டே இருக்கு. நாம் நம்முடைய முயற்சியை கொண்டு எதுவுமே செய்ய வேண்டியதே இல்லை. அதனால் பொறுமையாக இருங்க. இந்த கேட்குற நேரம் மாத்திரம் பொறுமையாக இருங்க. எப்படி இருந்தாலும் தூங்கணும், ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுத்தால் நம்ம இன்னும் தெளிவாக வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும். நாம் தூங்கும்போது அதுதான் நிகழுது. தூங்கும்போது என்ன நிகழுதுன்னு தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பயப்படுறதுனாலையும் பதட்டம் கொள்வதனாலையும் ஒன்றும் மாறாது எதுவும். அமைதியாக இருங்க, அவ்வளவுதான். இப்போ இந்த பக்கம் ஒரு மனிதன் நான் இருக்கேன், அந்த பக்கம் நீங்கள் இருக்கீங்க. அதுதான் மௌனம் என்பது. இரண்டு சப்தங்களுக்கு இடையே இருப்பது. சப்தம் என்பது இரண்டு மௌனங்களுக்கு இடையில் எழுவது. பயமும் அப்படிதான், பதற்றமும் அப்படிதான். பயம்ங்கிறது கொஞ்சம் ஆழமானது, பதற்றங்கிறது கொஞ்சம் மேலோட்டமானது.
பயத்தை போக்குவதற்கு நீண்ட காலம் எடுக்கும். பதற்றத்தை எளிதில் போக்க முடியும். அந்த பதற்றத்தை எதிர்கொண்டோன்னா அது தரும் தைரியத்திலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயத்தை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள முடியும். பதற்றம்ங்கிறது ஒரு கொசுவோட ரீங்காரம் போல ஞைன்ட்டு இருக்கும், அவ்வளவுதான். அது தவிர அது வேற ஒன்றும் பெருசாக செய்யாது. பயங்கிறது ஒரு புலியோட கர்ஜனை போல. அந்த புலி நாம தான் உண்மையில். நம்ம கர்ஜனையை கண்டு நாமளே பயந்துக்கிறோம். கொசுவை துரத்துறக்கு நாம் கர்ஜிக்கிறோம். நம்ம கர்ஜனை நம்மளுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா நாம் புலிங்கிறது நம்மளுக்கு தெரியல, நம்ம பூனைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளால் பயத்தை எதிர்கொள்ள முடியாது, பதற்றத்தை எதிர்கொள்ள முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இவ்வளோ காலமாக அதை சமாளிச்சிருக்கீங்க இல்லையா? இப்போது உங்களுக்குள்ள அந்த தெளிவு இருக்குது, ஒரு புரிதல் இருக்குது. அது ஆழம் அடையணும், அவ்வளவுதான். அந்த ஆழம் அடையணும்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருக்கும்போது வேர் தானாக உள்ளுக்குள் ஆழும். அசைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா வேர் பிடிப்பது கடினம். அதுக்கு தான் இந்த மௌனம். மௌனத்தில் நாம் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. மௌனமாக இருக்கும்போது என்ன நடக்கணுமோ அதை நடக்க விடுறோம், அனுமதிக்கிறோம், அவ்வளவுதான். அமைதியாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்ன நடக்குது பார்க்கலாமே. கொஞ்சமாக பொறுமையாக நின்று கவனிச்சோன்னா நம்ம மேலே நம்மளுக்கு நம்பிக்கை வரும். அதாவது ஒருவர் நம்மளை மிரட்டுகிறார் அப்படின்னா நாம் பயப்பட பயப்பட அவர் பெரியவராக இன்னும் தைரியசாலியாக நமக்கு தோன்றுவார். அவருடைய ஆகிருதி பிரம்மாண்டமாக நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நாம் பயப்படுந்தோறும் நாம் நம்மளை குறுக்கிக்குவோம்.
அந்த பயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமா, இதுதான் நாம, அவ்வளவுதான். அதை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் குறுக்கிக் கொள்வது ஒரு சில நொடிகள் நிற்கும். அது போதும் நம்மளுக்கு. நான் மீண்டும் சொல்வது, இது ஆழ் மனதுக்கு புரியும். நான் இந்த வார்த்தைகளை எல்லோராலையும் புரிந்து கொள்ள முடியாது. கொஞ்சம் சிக்கலான வார்த்தைகள், தத்துவார்த்தமான வார்த்தைகள். ரொம்ப திணற வேண்டாம். ஏன்னா தூங்க போகிற நேரத்தில் சிந்திக்க வேண்டியதில்லை. அமைதியாக கேளுங்க. உங்களுக்கு என்ன புரியணுமோ அதை உங்கள் ஆழ்மனம் கிரகித்து கொள்ளும். அதனால தான் தூக்கத்தின் போது கேளுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இதை நீங்கள் கேட்க கேட்க உங்கள் ஆழ்மனம் கிரகித்து கொள்ளும். தூங்கும்போது அது உங்கள் ஆழ்மனதுக்குள் செயல்படும். அப்போ தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு உணவை உண்டது போல இந்த ஆழ்மனம் இந்த சொற்களுக்கு இடையே இருக்கும் மௌனத்தை கிரகித்து கொண்டிருக்கும். இதை ஒரு தியானம் போல தினமும் செஞ்சு பாருங்க. வேறு தியான முறைகளில் சொல்லியிருக்கேன். எவ்வளவு அடிக்கடி செய்கிறோமோ அவ்வளவு ஆழமாக இதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ரொம்ப நுட்பமான விஷயம் இந்த புரிதல் நம்மை கடந்தது. இது புரியணும், இது புரியலை, இதெல்லாம் நம்மளால் தீர்மானிக்கவே முடியாது. நம்மளுக்கு அந்த புரிந்து கொள்ளும் திறன் இருந்தால் அது புரியும், இல்லைன்னா அது புரியாது, அவ்வளவுதான். அது உருவாகும் வரைக்கும் சில சமயம் காத்திருக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் தான் வாழ்வின் சுவாரஸ்யம், ரகசியங்களில் ஒன்று. வாழும் கலை என்பது அதுதான். எப்போது நாம் மலரணும், எப்போது நாம் உறங்கணும், எப்போது நாம் தூங்கணும், எப்போது சிரிக்கணும்னு தெரிந்து கொள்வது தான். இந்த புரிதல் இல்லாத போது தான் ஒரு பயமும் பதற்றமும் எழுது. அது நடக்கும், எல்லாம் நடக்கும். ஒரு சில மணி நேரங்களில், ஒரு இரவில் எல்லாம் மாறிடாது. எதுவும் மோசமாயிடாது, எல்லாமே சரியாகவும் ஆயிடாது. இப்போதைக்கு தூங்குங்க, ரிலாக்ஸாக இருங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால். பொறுமையாக இருங்க.
நாம் பொறுமையாக இருக்கும்போது, அமைதியாக இருக்கும்போது, மௌனமாக இருக்கும்போது மற்றவர்களை நம்மை நோக்கி ஈர்ப்போம். அதாவது நம்ம எப்போவுமே ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, நம்மிடமிருந்து எனர்ஜி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் மற்றவர்களை வந்து விலக்கிக்கிட்டே இருக்கும். மாறாக நாம் அமைதியாக இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மிடமிருந்து எனர்ஜி வெளியேறுவது நிற்கும். அதே சமயம் எனர்ஜியை உள்வாங்கிக்கவும் மாட்டோம். இப்போது இதை வந்து நீங்கள் மனதை அமைதிப்படுத்துவதற்காக கேட்குறீங்க. இதை அறிந்து கொள்வதற்காக, ஏதாவது புதிய விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக கேட்டிங்கன்னா, ரொம்ப கவனமாக நோட்டு புத்தகம்லாம் எடுத்து வச்சுட்டு கேட்டுட்ருப்பீங்க இல்லையா? அப்போது நம்ம நிறைய உள்வாங்கிக் கொள்கிறோம் எனர்ஜியாக, அதற்கு தயார் செய்து கொள்கிறோம். இப்போது நீங்கள் உள்வாங்கவும் இல்லை, வெளியே எந்த எனர்ஜியையும் தள்ளவும் இல்லை, நிதானமாக இருக்க போகிறீங்க. அப்போது உங்களுடைய எனர்ஜி ஒரு சமநிலைக்கு வரும். அதுதான் அந்த அமைதியை உங்களால் உணர முடியும். அந்த உடலால் அந்த உணர்வை உணர்ந்து கொள்ள முடியும். அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, நாம் எனர்ஜியை வெளியில் தள்ளும்போது சிலர் நம்மளிடமிருந்து வெளியேறி செல்வார்கள், சிலர் அந்த எனர்ஜியால் ஈர்க்கப்பட்டு நம்மளை நோக்கி வருவாங்க. அதே போல் நாம் எனர்ஜியை நம்ம நோக்கி இழுக்கும்போது சிலர் அதனுடன் வருவாங்க, சிலர் அதனாலேயே பயந்து விலகிச் செல்வார்கள். இப்படி நிறைய நிகழும். இப்போ நாம் அமைதியாக சமநிலையில் இருக்கும்போது அந்த சமநிலையை விரும்புபவர்களால் நம்மை உணர முடியும், நம்முடைய எனர்ஜியை புரிந்து கொள்ள முடியும். அவர்களுடைய ஆழ்மனம் நம்முடைய ஆழ்மனதுக்குள் உருவாகும் அந்த மாற்றத்தை உணர்ந்து கொள்ளும். இது வந்து மண்ணுக்கடியில் வேர்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்வதைப் போல நிகழும். நம்மளுக்கு அந்த புரிதலே இருக்காது. நான் அதான் சொல்கிறேன், இதை வந்து ஒரு நீங்கள் பயிற்சியாக கூட மேற்கொள்ளலாம். செயல்முறை ஞானம் அந்த தொடரில் சொல்லியிருந்தது போல் நோட்டு புத்தகம் போட்டிருந்தீங்கன்னா குறித்து வச்சுக்கோங்க. நீங்களே உங்களுக்குள்ள ஒரு திட்டம் போடுங்க. இந்த தியானத்தை, இந்த காணொலியை தொடர்ந்து ஒரு 21 நாள், 48 நாள், 500 நாள், 5000 நாள் கேட்பேன்னு முடிவு செஞ்சுக்கோங்க.
எத்தனை நாட்கள் செய்யணும்னு உங்களுக்கு நாளை தெரிய வரும். திடீர்னு மனசுக்குள்ள ஒரு புரிதல் உருவாகும். இவ்வளவு நேரம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நிகழும். அவ்வளவு நாட்கள் தினமும் தூங்கும்போது, தூங்குவதற்கு முன்னாடி இதை கேட்க முடியுமான்னு பாருங்க. இது ஒரு சவால் கிடையாது, போட்டி கிடையாது, ஒரு சின்ன முயற்சி. இதை கேள்வி கேட்டு சந்தேகப்பட்டு செய்யாமல் போகலாம், இல்லை முழு நம்பிக்கையோடு செய்யலாம். என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் நிகழலாம். நீங்கள் தான் அதை முடிவு செய்ய போகிறீங்க. நீங்கள் எப்படி முடிவு செய்யுங்கிற அடிப்படையில் அதனுடைய விளைவு இருக்கும். வாழ்க்கை அப்படிதான். வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்கும், நகர்ந்து கொண்டே இருக்கும், நடந்து கொண்டே இருக்கும், நிகழ்ந்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். மாறாமல் இருப்பது நாம தான். யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுலேருந்தே ஏதாவது பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு. பயம் என்பது நம்முடைய எல்லையை சுட்டி காட்டுது. நம்மளால் இவ்வளவுதான் முடியும், இதுக்கு மேலே போச்சுன்னா ஐயோ என்ன ஆகுமோ, அதுதான் பயம். அதே தான் பதற்றமும். அப்போ அதை நம்ம புரிஞ்சிக்கணும். அது ஏதோ நம்மளுக்கு சுட்டி காட்டுது. அதான் நான் சொல்கிறேன். அது என்ன சுட்டி காட்டுதுங்கிறத நம்ம அமைதியாக இருந்தோம்னா நம்மளுக்கு புரிய வரும். நம்ம பதற்றத்தில் கவனிக்க மறந்துடுறோம். ஏதாவது நடந்துருமோ நடந்துருமோ நம்ம பதற்றப்படுவதனாலேயே நாம் என்ன நடந்துட்டு இருக்கிறதோ அதை நம்ம கவனிப்பது இல்லை. இப்போ இந்த கணம் எந்த பிரச்சனையுமே இல்லை, இதை நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது இல்லையா? நான் சொல்கிறேன், சில மணி நேரங்கள் ஒன்றும் நடக்காது, நிம்மதியாக தூங்குங்க. நல்லா தூங்கினாலே போதும். நம்மிடம் இருக்கும் எனர்ஜி கட்டுக்குள் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சரியாக தொடங்கும். எல்லாமே ஒரு சமநிலைக்கு வரணும், அவ்வளவுதான். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிகழும். அவசரப்பட முடியாது, இதை துரிதப்படுத்த முடியாது.
அது என்ன, ஏது, எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது ஒரு நுட்பமான ஒரு புரிதல். அது புரியும், இல்லை புரியாமல் போகும். நிகழும். அது தொடர்ந்து கேளுங்க. அது அமைதியை உணருங்க. எல்லாமே இந்த அமைதியிலிருந்து எழுந்து இந்த அமைதியில தான் வந்து முடியுது. எப்போ வேணாலும் இந்த அமைதியை நீங்கள் உங்களால் உணர முடியும். இந்த அமைதி உங்களுக்குள்ளே இருக்கு. உங்களுக்குள்ளே இருக்கிறத தான் நான் சுட்டி காட்டுறேன். உங்களுக்குள்ளே இல்லைன்னா நீங்கள் இதை இப்போ உணர்ந்திருக்கவே முடியாது. உங்களுக்கு காது இருக்கா? அதுதான். இப்போ நான் காது இருக்கான்னு கேட்ட உடனே உங்களுக்கு காது இருக்கிறது நினைவுக்கு வருவது போல தான் இந்த அமைதியும் உங்களுக்குள்ளே இருக்கு. அமைதியாக இருங்க. ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை இப்போதைக்கு. இது ஓய்வெடுக்கும் நேரம். நிம்மதியாக நிதானமாக தூங்குங்க. மீண்டும் நாளை சந்திப்போம்.